செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தில் 383 இடங்களில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை பொதுமக்கள் நேரலையில் கண்டு மகிழ்ந்ததாக மாவட்ட தலைவர் வேத சுப்பிரமணியன் தகவல் தெரிவித்துள்ளார். அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா நேற்று சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவை தமிழகத்தில் LED திரைகள் அமைத்து பொதுமக்கள் நேரலையை பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. ஆனால் இதற்கு போலீசார் அனுமதி தர மறுத்ததாக புகார் எழுந்தது. இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. அதில் LED திரைகள் அமைத்து நேரடி ஒளிபரப்பை பொதுமக்கள் காண அனுமதி வழங்கலாம் என உத்தரவு வந்தது. இந்த நிலையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் மாவட்டம் முழுவதும் 383 இடங்களில் இந்த நிகழ்ச்சியை பொதுமக்கள் நேரலையில் கண்டுகளித்தனர். இதில் தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட கௌரிவாக்கம் பகுதியில் உள்ள பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் பொதுமக்களுடன் இணைந்து செம்பாக்கம் வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் செம்பாக்கம் வேதசுப்பிரமணியன் ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சியை கண்டுகளித்தார். தொடர்ந்து அவர் மேலும் பேசுகையில், போலீசார் மூலம் பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு ஏற்படும் கசப்பான உணர்வுகளை மாற்றிக்கொள்ள வேண்டும். அனைவரும் அயோத்திக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்காது. இதனால் மக்கள் பல்வேறு இடங்களில் LED திரைகள் வைத்து அன்னதானம் வழங்கி இதனை கொண்டாடி வருகின்றனர். பொதுமக்களின் பக்தி மற்றும் வழிபாட்டு விஷயங்களில் தமிழக அரசு தலையிடாமல் இருக்க வேண்டும் என்பது எங்களது கருத்து என்று தெரிவித்தார்.
500 ஆண்டு கால போராட்டத்திற்கு பிறகு இன்றைக்கு உலகம் நம் பெருமான் ராமனுக்கான ஆலயம் அயோத்தியிலே பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டு இன்றைக்கு மகிழ்ச்சி வெள்ளத்திலே பக்தர்கள், ராம பக்தர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக இந்த நிகழ்வு நடக்குமா நம்முடைய வாழ்நாளில், நம் கண்ணால் இதை பார்ப்போமா என்று ஏங்கிய கண்களுக்கு, இந்த நிகழ்ச்சி நடைபெறுமா என்று எண்ணிய காதுகளுக்கு இன்றைக்கு ராமபிரான் அருள்பாலித்திருக்கின்றார். இந்த நிகழ்ச்சி பிரம்மாண்டமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது, நடைபெற்றது. இங்கே செம்பாக்கம், தாம்பரத்தினுடைய செம்பாக்கம் கௌரிவாக்கம் பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் ஒரு நீண்ட நெடிய வரலாற்றுக்கு ராமபிரானுக்கும் இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் பிரதிஷ்டைக்கும் நீண்ட வரலாறு ஒன்று. அங்கே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வதிலே நான் உணர்வுபூர்வமாக உள்ளபூர்வமாக மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக இந்த நிகழ்வு தமிழகத்திலே சில மனக்கசப்புகளை ராமபக்தர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. ராமபக்தர்கள் தங்கள் உரிமையை, வழிபாட்டு உரிமையை பெற வேண்டும் என்றால் அதற்காக உயர்நீதிமன்றத்தையும் உச்சநீதிமன்றத்தையும் நாட வேண்டிய ஒரு துர்பாக்கியமான நிலையை இன்றைக்கு தமிழகத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஒரு பக்கம் பட்டத்தினுடைய இளவரசர் சொல்கிறார், நாங்கள் ராமர் ஆலயம் அமைப்பதிலே எங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்திலே ராமர் ஆலயத்தை ஏற்படுத்தியதுதான் எங்களுக்கு மனவேதனை ஏற்படுத்தி இருக்கின்றது என்று சொல்கின்றார். ஆனால் அதே சமயம் ராம பக்தர்களுக்கோ இந்து சமுதாயத்திற்கோ அவருடைய வழிபாட்டு முறைகளுக்கோ திராவிட முன்னேற்றக் கழகம் எதிரானதல்ல என்கின்ற பதிவை பத்திரிகையாளர் மத்தியிலே பட்டத்திலவரசர் தெரிவிக்கின்றார். அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்கள், நாங்கள் ஒன்றும் இவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல, நாங்கள் ஆளுநரை கூட பூர்ணகும்பம் அளித்து சிகப்பு கம்பளம் விரித்து தான் அவரை அழைத்து அவர்களுக்கு கௌரவப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். மஞ்சள் காமாலை வந்தவர்களுக்கு பார்ப்பதெல்லாம் மஞ்சளாக தெரிகின்றது என்று சொல்லியிருக்கின்றார். ஆனால் தாம்பரம் மாநகராட்சியிலே கிட்டத்தட்ட 300 இடங்களுக்காக இந்த நிகழ்வை நடத்துவதற்கு திட்டமிட்டார்கள், இன்றைக்கும் நடந்திருக்கின்றது. அதே போன்று கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக அனைத்து வீடுகளுக்கும் கிட்டத்தட்ட 1.25 லட்சம் வீடுகளுக்கு ராமராலய அழைப்புதழையும் அட்சதையும் ராம பக்தர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அப்பொழுதெல்லாம் விழித்து கொள்ளாத காவல்துறை, அப்பொழுதெல்லாம் தன்னுடைய கருத்தை பதிவு செய்யாத காவல்துறை, நேற்று மாலை திடீரென்று எங்கிருந்து ஞானோதயம் வந்தது என்று தெரியவில்லை, அந்த ராமரா பக்தர் நிகழ்ச்சிகளை எல்லாம் அழைத்து நீங்கள் கடிதங்கள் கொடுக்க வேண்டும், அனுமதி பெற வேண்டும் என்று கட்டாயப்படுத்தினார்கள். நானே கூட நேற்றைக்கு சேலையூர் காவல் நிலையத்தில் சேலையூர் காவல் நிலைய உதவியாளர்களை சந்தித்து இப்படிப்பட்ட அனுமதியை உங்களிடம் பெறுவதற்கு சட்டத்தில் எங்கும் இடமில்லை, தேவையும் இல்லை என்பதை வற்புறுத்தி சொன்னேன். இன்றைக்கு அதைத்தான் மாண்புமிகு நீதிபதி நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களும் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக உச்சநீதிமன்றத்திலும் அதே கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். ஒரு தனியார் ஆலயங்கள், இது ஒரு பக்தி பரவச விழா, தன்னுடைய பக்தியின் வெளிப்பாடாக பக்தர்கள் செய்யக்கூடியதை கொண்டாடுவதை இவர்கள் அனுமதி பெற வேண்டும் என்று சொன்னால், மார்கழி மாதம் இப்போ தான் முடிஞ்சுது, டெய்லி எல்லா கோயிலையும் உற்சவம் நடந்தது. அதே போன்று ஆடி மாதம் உற்சவம் வருது, விநாயகர் சதுர்த்தி உற்சவம் வருது, கிராமங்கள் தோறும் மாதந்தோறும் மாசி மாத உற்சவம் வருது, சித்திரை மாதம் உற்சவம் வருது. 15 நாட்கள் 20 நாட்கள் ஆலயங்களில் தொன்று தொட்டு நம்முடைய பண்பாடு கலாச்சாரம் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதற்கெல்லாம் அனுமதி பெற வேண்டும் என்று காவல்துறை கட்டாயப்படுத்த வேண்டும் நினைத்தார்கள் என்றால் நாளைக்கு விபரீதமாக இந்த விளைவுகள்லாம் விபரீதம் மாறி. இதைத்தான் நான் காவல்துறை உயர் அதிகாரியிடம் சொன்னேன். அப்புறம் நாளைக்கு என்ன சொல்லுவீங்க, வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தொழுகை பண்ணும்போது அனுமதி வாங்கணும்னு சொல்லுவீங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை தேவாலயங்களில் போய் கூட்டம் சேருது, நீங்கள் வந்து அங்கே ஏதாவது ஒன்று நடந்துவிடும், நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனையை தேவாலயத்தில் செய்கின்ற பொழுது எதிர்கருத்து கொண்டவர்கள் குழப்பம் விளைவிப்பார்கள், நீங்கள் எனக்கு அனுமதி வாங்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு பாகிஸ்தான் நாட்டில் இருக்கக்கூடிய பாசிச அரசு கொண்டு வரக்கூடிய நடைமுறையை தமிழக காவல்துறை கொண்டு வருவதில் மிக வருத்தப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு நீதிமன்றம் மிக தெளிவாக கூறியிருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்து நீங்கள் எந்தெந்த காரணத்திற்காக தமிழக காவல்துறை நிராகரித்தார்களோ அந்த நிராகரிப்பு கடிதங்களெல்லாம் கேட்டதாக நான் அறிகின்றேன். ஆகவே இதற்கு நிரந்தர தீர்வு ஏற்பட வேண்டும். எனக்கு தெரிஞ்சு விநாயகர் சதுர்த்தி போது இதே கெடுபிடி பண்ணுவாங்க. காவல்துறை அவங்க பாட்டுக்கு விட்டுட்டாங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, அவர்கள் பாட்டு வரப்போகிறாங்க ஆலயங்களில், நம்முடைய வழிபாட்டு தலங்களில். அதுவும் ராமருடைய வந்து வாழ்நாளில் வந்து கிடைக்கக்கூடியாத ஒரு இது, அது உணர்பவனுக்குத்தான், அதை உள்ளத்திலே வாங்கி கொள்பவனுக்கு தான் அதை பற்றிலாம் தெரியும். ஆகவே இது போன்ற கசப்பான அனுபவங்களை மீண்டும் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக பக்தர்களுக்கு, ஏனென்றால் இது ஏதோ ராம பக்தர்களுக்கான நிகழ்ச்சி மட்டும் நான் பார்க்கல. என்னை பொறுத்தவரை இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சியில் 300 கோயில்கள்னா சாதாரண முத்துமாரியம்மன் கோயிலில் நடத்துகிறாங்க, புற்று கோயிலில் நடத்துகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் பல்வேறு பட்டியலினத்து சகோதரர்களுடைய ஆலயங்கள் இன்றைக்கு உழவார பணி காலையிலேருந்து நடந்திருக்கு. கோயிலை சுத்தம் பண்ணி அப்புறம் அவங்களுடைய குலதெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணி அங்கே டிவி வச்சு இவங்க கெடுபிடி பண்ணியிருக்காங்க, எல்இடி திரையரங்க போடக்கூடாதுன்னு. ஆனால் 53 இன்ச்சு டிவிலாம் வச்சு அவர்கள் செலவில் அன்னதானம் பண்ணி இப்படி மக்கள் அவருடைய விழாவாக கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாருக்கும் அயோத்திக்கு போகிற வாய்ப்பு கிடைக்காது. ஆகவே அடிப்படை உரிமையான நம்முடைய அரசியல் சட்டமைப்பு தந்திருக்கக்கூடிய பக்தி பரவசமான விஷயங்கள் நம்முடைய வழிபாட்டு முறைகளில் தமிழக அரசு தலையிடாமல் இருப்பது நல்லதாக இருக்கும் என்பது எங்களுடைய கருத்து. இந்த பணி தொடரும். சமுதாயத்திலே நல்லிணக்கம் ஏற்படுத்தக்கூடிய, சமுதாயத்திலே இறை பண்பை வளர்க்கக்கூடிய, இறை பக்தியின் மூலமாக சமுதாயத்திலே நல்லிணக்கத்தை கொண்டு வரக்கூடிய நாங்கள் எல்லா தரப்பு மக்களுக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம். திராவிட முன்னேற்ற அரசியல்னு பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள் கொடுத்துருக்கோம், தொழிலதிபருக்கு கொடுத்துருக்கோம், சாதாரண அடிப்படை மக்களுக்கு கொடுத்துருக்கோம், இஸ்லாமிய சகோதரர்களுக்கு கொடுத்துருக்கோம், பள்ளிவாசல்களில் போய் கொடுத்துருக்கோம், தேவாலயங்களில் கொடுத்துருக்கோம். யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கல. இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் எங்களை வந்து பார்த்தது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய விழாக்கள் வரும்போது உங்களை சந்தி நீங்கள் வர வேண்டும் என்று இன்றைக்கு குருமார்கள், இஸ்லாமிய குருமார்கள் சொல்கிறாங்க, தேவாலயத்தினுடைய இருக்க பாதிரியார்கள் சொல்கிறாங்க. நிச்சயமாக மத நல்லிணக்கத்தை நாங்கள் முன்னெடுப்போம், ராம பக்தர்களாக முன்னெடுப்போம். அதான் இந்த ராமர் ஆலய, அயோத்தி ராமர் ஆலய பிராண பிரதிஷ்டை நாளில் நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய சங்கல்பம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.